பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். பல்லாயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் இருந்து பூ பல்லக்கில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. இதன் பின்னர் வைகை ஆற்றில் மண்டகப்படிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று காலையில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் கோலம் கொண்டு பரமக்குடி வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சாமியோட அது ஓரத்தை அவாய்ட் பண்ணுங்க. தீவட்டி ஓரம் கட்டிடுங்க. நல்லா வெளிச்சம் இருக்கு. தீவட்டி பார்த்து வந்து கூட்டம் இருக்கு.
பெரியவர்களே,
தங்க குதிரை வாகனத்தில் பச்சை நிற பட்டாடை உடுத்தி வைகை ஆற்றில் கள்ளழகர் திருக்கோலத்தில் எழுந்தருளிய சுந்தரராஜ பெருமாளை பக்தர்கள் மஞ்சள் நீர் பீச்சியடித்து குளிர்ச்சியுடன் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து பரமக்குடி வைகை ஆற்றில் பல்லாயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
உட்காரு உட்காரு, நிக்க பார்த்து.